Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
India முழுவதும் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கோலிவ் என்றால் என்ன, அபார்ட்மெண்ட்ல தங்கக்கூடிய பிள்ளைகளின் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கின்றது, ஒரு புரிதலும் இல்லை சார். இந்த what is colive என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்திற்கு இருக்கிறது, நம்மளுடைய சமூகத்திற்கு இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, கோலிவ்ல ஒரு விஷயம் நடக்குது. தெரிஞ்ச லேடிஸ் கூட தங்கினா உங்களுக்கு 16,000 ரூபாய் மாசத்துக்கு, தெரியாத லேடிஸ் கூட நீங்க வந்து கோலிவ்ல இருக்கணும்னாக்கா 17,000 ரூபாய் மாசத்துக்கு.
தெரிஞ்ச பொண்ணோட தங்குறதுக்கு 16,000, தெரியாத பொண்ணோட தங்குறதுக்கு 17,000னா இது ஹாஸ்டல் கணக்குலேயே வரும். இது வேற ஏதோ ஒரு கான்செப்ட் மாதிரிலாம் சார் இருக்கு.
இந்த புரிதலை பெற்றோர்களுக்கு உருவாக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அரசாங்கம் அதை செய்ய வேண்டும். அரசாங்கம் என்ன செய்கிறதுன்னா, முகம் தெரியாத 18 வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஆணோ, முகம் தெரியாத 18 வயதுக்கு மேற்பட்ட ஒரு பெண்ணோ, இருவருக்கும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு அறையில் தங்குவதற்கு சட்டம் இடம் கொடுக்கிறது. நான் கேட்பதெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய so called number 1 number 2 media கோலிவை பத்தி யாருன்னா ஒருத்தர் ஒரு ஆர்டிகல் எழுதினாங்களா? இந்த கோலிவிலையோ அபார்ட்மெண்ட்ஸ்லயோ பிளாட்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு யார் சேஃப்டி சார்? ஓனர் யார் சார்?
அதை யார் இதான் இயக்குறா அப்போ?
எங்களுக்கும் கோலிவுக்கும் சம்பந்தம் இல்லை. காரணம், கோலி விடுதிகள் நடத்துபவர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள். மும்பை, பூனே, பெங்களூர், ஹைதராபாத் எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு வந்து நெட்வொர்க் இருக்கு. அவங்க எங்களுடைய கீழே வரமாட்டாங்க. 10 மணிக்கெல்லாம் வந்து நான் ஹாஸ்டலுக்குள்ள வரலன்னா எங்க அப்பா ஃபோன் பண்ணிடுறாங்கடா. இதே அபார்ட்மெண்ட் பிளாட்ஸ் இருந்தாக்கா யார் யாருக்கு ஃபோன் பண்ண போறா? ஓனர் அமெரிக்காலயோ நியூசிலாந்துலயோ ஆஸ்திரேலியாலயோ இருப்பாரு. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எதை வேணா பண்ணலாம். Colive hostels near to me அப்படின்னு போடுங்க, எத்தனை வருதுன்னு பாருங்க. 1000 போலீஸ் காலேஜ் யூனிவர்சிட்டி சுத்தி இருக்கக்கூடிய எங்களை மாதிரி பிரைவேட் நடத்துற அனைத்து விடுதிகளையும் சர்ச் பண்ணாங்க. அதே மாதிரி நீங்க சொல்ற அபார்ட்மெண்ட்ஸ் பிளாட்ஸையும் சர்ச் பண்ணாங்க. சொல்றாங்களே கஞ்சா பின்னு குயின் எதனா சொல்றாங்களே, தனியார் நடத்தக்கூடிய விடுதிகளிலிருந்து எடுக்கப்படவில்லை. கைப்பற்றப்பட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களும் பிரைவேட் அபார்ட்மெண்ட்ஸ்ல பிரைவேட் பிளாட்ஸ்ல தங்கினவங்க கிட்ட இருந்து தான் கைப்பற்றினாங்க. அப்ப இது புரிஞ்சு போச்சு இல்லைங்களா?
Arrowroots வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் சங்க தலைவர் சீதாராமன் சார் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் ஒரு பிஜி சார்ந்து பேசுறீங்க, இதே இன்னொரு டைப் ஆஃப் பிஜிஸாக இருக்குது. மென் அண்ட் உமன்ஸ் ஒன்றா ஒரே பிஜியில் தங்கிக்கலாம், ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரே இடத்துல தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு கல்ச்சரை நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்ச்சரை பற்றி தமிழ்நாட்டில் பேசக்கூடிய ஒரே நபர் நான் தான். இது வரக்கூடாதுன்னு எதிர்க்கிற நபர் நான் தான். இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறவன் நான் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கு முந்தின நேற்றுக்கு நீங்களாம் நேஷ்னல் நியூஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நமது அண்டை மாநிலம், அண்டை மாநிலத்தில் இதே கோலிவில் ஒரு விஷயம் நடக்குது. அந்த கோலிவில் நடத்தக்கூடிய ஓனர் சொல்கிறார், ஒரு தம்பி வராங்க, சார் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் தெரிஞ்ச லேடிஸ் கூட தாங்கன்னா உங்களுக்கு 16,000 ரூபா மாதத்துக்கு, தெரியாத லேடிஸ் கூட நீங்கள் வந்து கோலிவில் இருக்கணும்னாக்கா 17,000 ரூபா மாசத்துக்கு.
தெரியாதவங்க கூட.
தெரியாதவங்க கூட. What is colive first of all? இந்த what is கோலிவ்ன்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்திற்கு இருக்கிறது, காவல்துறைக்கு இருக்கிறது, சமூக நலத்துறைக்கு இருக்கிறது, நம்மளுடைய சொசைட்டிக்கு, சமூகத்திற்கு இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நடக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெற்றோர்களுக்கு இதை குறித்த உண்மையான புரிதல் இல்லை. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கோலிவ் என்றால் என்ன, அபார்ட்மெண்ட்ல தங்கக்கூடிய பிள்ளைகளின் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கின்றது, அவர்கள் எந்த எந்த இதில் இருக்காங்கன்றதுக்கு ஒரு புரிதலும் இல்லை சார்.
ஏன்னா நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது இது ஹாஸ்டல் மாதிரி தெரியல சார். இப்போ தெரிஞ்ச பொண்ணோட தங்குறதுக்கு 16,000, தெரியாத பொண்ணோட தங்குறதுக்கு 17,000னா இது ஹாஸ்டல் கணக்குலேயே வரும். இது வேற ஏதோ ஒரு கான்செப்ட் மாதிரிலாம் சார் இருக்கு இந்த இதை பார்க்கும்போது.
இந்த பேட்டி முடிஞ்ச உடனே நேஷனல் நியூஸ்ல வந்தது மூணு ஒவ்வொன்றும் 1 hour 1 hour live review video வந்திருக்கு. உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு போறேன், நீங்க பாருங்க. நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, கோலிவ்ன்றது as per rules, government rules இல்லை, ஆஸ் பர் நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டுன்னுவாங்க. என்ன சொல்லுவாங்க? 18 வயசுக்கு மேற்பட்ட ஆணோ பெண்ணோ யாருடன் வேண்டுமானாலும் எங்க வேணாலும் தங்கி இருக்கலாம், அதை கேள்வி கேட்கக்கூடிய எந்த உரிமையும் யாருக்கும் இல்லை. அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இப்போ நீங்க கோழி வாசல் நடத்துறீங்க, ஒரு ஆள் நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், கோழி வாசல் நடத்துறாரு, அதுல என்னென்ன கான்செப்ட் வச்சிருக்கிறாங்க? இதே கோலிவில் மேரிடு பீப்புள் இருக்காங்க, மேரிடு ஒரே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இப்போ மும்பையில் இருப்பாங்க. அவங்களுக்கு சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு வந்து தங்குறதுக்குன்னா இமீடியட்டாக அவங்க எல்லா ஃபெசிலிட்டியோட ஒரு வீடு எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோழியில் வந்து நிற்கிறாங்க. அது ஓகே, that is acceptable. நான் என்ன கேட்குறேன்னா, முகம் தெரியாத ஒரு ஆண் முகம் தெரியாத ஒரு பெண்ணோடு ஒரே அறையில் தங்குவதற்கு சட்டம் இடம் கொடுக்கிறது, சட்டம் இடம் கொடுக்கிறது. ஆனால் பெற்றோர்கள் இடம் கொடுப்பார்களா?
ஆனா இது பெற்றோர்களுக்கு தெரியாதுல்ல இப்போ.
பெற்றோர்கள் ஒத்துப்பார்களா? அதான் நான் கேட்கிறேன். சட்டம் வந்து முகம் தெரியாத 18 வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஆணோ, முகம் தெரியாத 18 வயதுக்கு மேற்பட்ட ஒரு பெண்ணோ, இல்லை இருவருக்கும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஆணோ பெண்ணோ ஒரு அறையில் தங்குவதற்கு சட்டம் இடம் கொடுக்கிறது. சட்டத்துக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. நான் கேட்பதெல்லாம் ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக, ஒரு தாய் மாமனாக, ஒரு சித்தப்பன் பெரியப்பனாக, என் வீட்டு பிள்ளை, என் வீட்டு பையன் ஒரு கோழிவில போய் ஒரு ஆணுடனோ ஒரு பெண்ணுடனோ என் வீட்டு பெண்ணோ பையனோ கலந்து தங்கினால் அதற்கு நான் இடம் கொடுப்பேனா? நாம் இடம் கொடுப்போமா? இந்த புரிதலை பெற்றோர்களுக்கு உருவாக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அரசாங்கம் அதை செய்ய வேண்டும். அரசாங்கம் என்ன செய்கிறதுன்னா, நம்ம எங்க ஹாஸ்டலுக்காக 1008 நெறிமுறைகள். நான் லேடிஸ் ஹாஸ்டல் தனியாக வச்சுட்டு இருக்கிறேன், ஜென்ஸ் ஹாஸ்டல் தனியாக நடத்துறோம்.
லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் கடந்து நாங்கள் நடத்துறதே கிடையாது. எங்களுக்கு 22 23 விதமான லைசன்ஸ் வாங்க சொல்லி பல்வேறு விதமான நெருக்கடிகள் அங்கே அரசாங்கத்தினுடைய அடிமட்டத்தில் இருக்க மக்கள்கிட்ட வருது. எனக்கு இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். சமூக நலத்துறை, மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாருமே புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் ஹாஸ்டல் நடத்துறாங்க. இப்போ தோழிகள் என்ற பெயரில் அரசாங்கம் விடுதியில் நடத்துகிறது. அதோட சிரமம் என்னன்னு தெரியும், எங்களுக்கு சப்போர்ட் இருக்கு. ஆனால் லோக்கலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குட்டி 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 ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அவ்வளோ தொந்தரவு பண்ணுறாங்க. இது வரைக்கும் ஏதாவது ஒரு மீடியாவில் பெரிய சோ கால்டு பிக் மீடியாஸ் தமிழ்நாட்டில் நம்பர் 1 நம்பர் 2 எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஏன் ஒரு கவர் ஸ்டோரி போடலை? ஏன் ஒரு ஆர்டிகல் எழுதலை? 6 மாதத்துக்கு ஒரு முறை அனுமதி பெறாத விடுதிகள், லைசன்ஸ் இல்லாத விடுதிகள், புற்றீசல் போல பிறகு விடுதிகள், இந்த மாதிரி ஹாஸ்டல் பின்னாடியே வரீங்களே. இது வரைக்கும் ஒரே ஒரு ஆர்டிக்கல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய so called number 1 number 2 medias, TV channels, news papers, magazines, எதனா ஒரு மேகசைன்ல ஒரு மீடியாலையாவது கோலிவை பத்தி யாருன்னா ஒருத்தர் ஒரு ஆர்டிகல் எழுதுனாங்களா? அப்ப அது அது எந்த எப்படி அதை ஒத்துக்க முடியும்? ஜனநாயகத்தினுடைய 4வது தூணாக விளங்கக்கூடிய மீடியாக்களில் இதுவரைக்கும் ஒரே ஒரு ஆர்டிகல் கிடையாது. ஆனா எல்லா மீடியாவும் ரெகுலரா வச்சுக்கிற ஒரே வேலை என்னன்னா 6 மாசத்துக்கு ஒரு எழுதுவாங்க, லைசன்ஸே எல்லாம் மாசம் நடத்துறாங்க, சேஃப்டியே எல்லாம் மாசம் நடத்துறாங்க.
நீங்க சொல்ற கோலிவ் பார்த்தா இது வந்து ஹாஸ்டல் மாதிரியே தெரியல சார். ஏதோ ஒரு அந்த ஒரு ஏரியா மாதிரில இருக்கு. நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த வேற ஒரு கல்ச்சர் மாதிரில இருக்கு.
ஏ
இது வந்து வாண்டடா நம்ம வந்து ஒரு நாளைக்கு பணம் கொடுத்து போறவங்களை தாண்டி மாச கணக்குல ஒரு பணம் கொடுத்து ஒரு ரூம்ல வந்து தங்க வைக்கிறாங்கன்றப்போ இது எப்படி பேரண்ட்ஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன கேள்வி ஆகுது சார், இப்போ ஒரு பெற்றோர் ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ வெளியூருக்கு அனுப்புறாங்கன்னா பார்க்க வேண்டியவர்கள்லாம் என்ன, இதெல்லாம் வந்து கண்டிப்பா அவங்க வந்து கவனிக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
Super question. நான் எதிர்பார்க்கறதெல்லாம் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ நீங்க வேலைக்கையோ இதுக்கோ வந்து பெருநகரங்களுக்கு அனுப்புறீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாளாவது உங்க வாழ்க்கையில நீங்கள் தியாகம் பண்ணுங்கள். நீங்க ஊர்ல எந்த மூலையில இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் உங்க புள்ள எங்க ஸ்டே பண்ண போது அந்த இடத்த உங்க கண்ணால பாருங்க. அந்த ஓனர் யாருன்றதை உங்க கண்ணால பாருங்க. அந்த ஓனர் நம்பரை, ஃபோன் நம்பரை வாங்கிக்கோங்க. அந்த ஓனர் அந்த ஹாஸ்டலோட ஃப்ரண்ட்ல இருக்கிற கேமரா கூட உங்களுடைய மொபைலுக்கு வந்து நீங்க வந்து ஆக்சஸ் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க.
பண்ணலாமா சார்? அது
ஏன் கேட்டால் பண்ண ரிசப்ஷன் மட்டும் என் புள்ள கரெக்டாக போதா, கரெக்டாக வருதா, கேட்டு கரெக்டாக மூடி இருக்காங்களா, கேட்டுக்கு வேணா திறந்துருக்காங்களான்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன் என்ன இருக்குது, எங்க வேணா யாரும் பார்க்கல, எந்த சிசிடிவி வேணா அட்டாச் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? Nothing wrong. ஏன் என் குழந்தையோட சேஃப்டி நான் பார்க்குறேன் ரிசப்ஷனில் மட்டும், அதை தாண்டி வேற கேமரா பண்ணல அப்படின்றப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கோலிவிலையோ அப்பார்ட்மெண்ட்ஸ்லையோ ஃபிளாட்ஸ்லையோ இருக்கிற பிள்ளைங்களுக்கு யார் சேஃப்டி சார்?
ஓனர் யார் சார்? இது கேளுங்க பார்க்கலாம். இப்போ இங்கே கீழே இறங்கி போங்க, இந்த பக்கம் 4 பிஜி இருக்குது, அந்த பக்கம் 4 பிஜி இருக்குது. போனீங்கன்னா போனோன்னே இந்த பிஜி ஓனர் யார்ப்பா? கன்சாமிப்பா. அந்த பிஜி ஓனர் யாருப்பா? முன்சாமிப்பான்னு சொல்லுவாங்க. கோலிவுக்கு யார் ஓனர்?
அப்போ கோலிவ் கல்ச்சர் எங்க இருந்து வரப்பட்டது, அதை யாரு தான் இயக்குறா? அப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது நீங்க ஒரு பிஜியோட தலைவராக இருக்கீங்க. நிறைய இங்க சென்னையில் இருக்க எல்லா பிஜியை பத்தியுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, யாரு இந்த பிஜியோட ஓனர் என்ன ஏதுன்றது. ஸோ இப்போ இந்த கோலிவும் பிஜி கணக்கில் தான் வருது. ஸோ அது ஏன் உங்க கூட சேராது? அப்போ அந்த விஷயம் வந்து உங்களோட சேரவே சேராது அது?
எங்களுக்கும் கோலிவுக்கும் சம்பந்தம் இல்லை. காரணம், கோலி விடுதிகள் நடத்துபவர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள். அவர்கள் சென்னையை பேஸ் பண்ண ஓனர்ஸே கிடையாது. அது செயின் ஆஃப் இது. அவங்க வந்து மும்பை, பூனே, பெங்களூர், ஹைதராபாத் பெருநகரங்களில், டெல்லி, நொய்டா, குர்காவான் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு வந்து நெட்வொர்க் இருக்குது. அவங்க எங்களுடைய கீழே வரமாட்டாங்க. இப்போ எனக்கு நான் இப்போ பேசுகிறேன்னாக்கா வந்து என்னுடைய வழியை நான் பேசி கொண்டிருக்கின்றேன். எனக்கு ஒன்றும் இதனால வந்து எனக்கு எந்த லாபம் கிடையாது. எங்களை நாடி வரக்கூடிய பிள்ளைகள் வராங்க. நாங்கள் எளிய பிள்ளைகளுக்கான விடுதிகள் எங்களுது. அது வந்து பணக்காரங்க தங்குற விடுதி.
சரி, இப்போ நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது ஒரு பையன் வேலைக்கு வரான் புதுசா, 20,000 ரூபாய் சம்பளத்துல வரான். அந்த பிஜி 15,000 ரூபாய். ஆனா அதுல வந்து பையனும் பொண்ணும் ஒன்னா தங்கலான்றப்போ அவனோட மோகம் அவன் அறியாமலே அங்கதான் போக தோணும் எப்படி பார்த்தாலுமே. சரி, பையனும் பொண்ணும் ஒன்னா தங்கலாமாமே, அப்ப அங்க போய் பார்ப்போம் அப்படின்றப்போ அவனோட சம்பளத்துல பாதி இது கிடையாது, 75% அங்கேயே போய் முடிஞ்சிருதுல இப்போ இந்த மாதிரியான விஷயத்துக்கு உள்ள போகும்போது.
Colive hostels near to me அப்படின்னு போடுங்க, எத்தனை வருதுன்னு பாருங்க. நீங்கள் அது அவங்களோட டேரிஃபை பாருங்க, அதை எங்கள் பிஜிசியோட டேரிஃபை பாருங்க. இன்னைக்கு 6000த்துல இருக்குது, 10,000த்துல இருக்குது, 12,000. நீங்கள் சொல்றது ஒத்துக்கிறேன். ஆனால் 6000த்துக்கு இருக்குது, 10,000 ஃபெசிலிட்டிஸை பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெட்டுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு நாங்கள் பில்டிங் ஓனர் கொடுக்கணும். ஒரு பெட்டுக்கு எவ்வளோன்னு பில்டிங் ஓனர் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இன்மேட்ஸ் கொடுக்கக்கூடிய காசில் 40லேருந்து 50% we have to give to the building owners. அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் எங்களோட ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இந்த அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கைன்னு ஒன்று கொண்டு வராங்க சார். நாங்கள் ரீசெண்டாக கூட ஒரு 2 months முன்னாடி நம்ம காலேஜ் கிட்ட வந்து ஒரு கேசஸ்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ள இருந்து ஒரு 300 பசங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க போதை பழக்கத்துக்காகன்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் அப்படியே மொத்தமாக கொண்டு வராங்க. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மொத்தமாக போய் அப்பார்ட்மெண்ட்ஸில் தங்குறது. ஸோ அதில் ஒரே வீட்டில் பையன் பொண்ணு எல்லாருமே வந்துட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்ஸை யாருமே வந்து பார்க்கறது இல்லை. யாரோ ஒருத்தவங்க வாங்கின அப்பார்ட்மெண்ட்ஸை யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து விட்டுறாங்க. ஸோ இந்த ஒரு கல்ச்சருக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது சார் அதிகமாக?
இதில் நான் திரும்பவும் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹையர் செகண்டரி படிச்சுட்டு காலேஜ் வரக்கூடிய ஒரு பிள்ளைங்களுக்கு, ஆணோ பெண்ணோ, அப்பா அம்மா கூட வராங்க. அப்பா அம்மா கூட வந்துட்டு அங்கே அருகாமையில் இருக்க கூட ஃபஸ்ட்டு அவங்க சாய்ஸ் வந்து காலேஜ் ஹாஸ்டல்ஸ், ரெண்டாவது சாய்ஸ் வந்து ப்ரைவேட் ஹாஸ்டல்ஸ். இதுதான் ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இது ரெண்டு தான். ப்ரைவேட் ஹாஸ்டல் வருவாங்க. வந்துட்டு ஒரு மாதம் இருப்பாங்க. ஒரு மாதம் இருந்த உடனே காலேஜுக்குள்ளே போக வர ஆரம்பிப்பாங்க.
புது சர்க்கிள் உருவாகும், புது நண்பர்கள் உருவார்கள். அந்த ஃப்ரெண்ட்ஸ் உருவானவொன்னு என்ன பண்ணுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் பேசிப்பாங்க. டேய் மச்சான் நீ எங்கடா, அதான் யூஸ்வல் லாங்குவேஜில், மச்சான் நீ எங்கே தங்குற, நான் எங்கள் ஹாஸ்டலில் தங்குறேன், நீ இந்த ஹாஸ்டலில் தங்குற. அவன் குமார் பாடுறா தனியாக அப்பார்ட்மெண்ட்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கிறான், ஏதோ ஒரு பேர் குமார் பாடுறா தனி அப்பார்ட்மெண்ட். என்ன தனி அப்பார்ட்மெண்ட்ல சாப்பாடு கஷ்டம்டா, நம்மளே சமைச்சு சாப்பிடணும். அவன் சொல்லுவான், சாப்பாடு விடு மச்சி, என்னது சாப்பாடு விடு, மற்றதெல்லாம் ஜாலியாக இருக்கலாம், நமக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. உங்கள் ஹாஸ்டல் என்ன சொல்கிறாங்க, ஓய் 10 மணிக்கெல்லாம் வந்து நான் ஹாஸ்டலுக்குள்ளே வரலன்னா எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்கடா, 10 மணிக்கெல்லாம் ஹாஸ்டலுக்குள்ளே வரலன்னா 10 மணிக்குள்ள என்ன வேலை படிக்கிற பிள்ளைக்கு வெளியே? நியாயமான காரணம் தான் போட்டோம். 3:30 4 மணிக்கெல்லாம் எல்லா காலேஜும் விட்டுறாங்க. 2 மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கனாரு, 6 மணிக்கு உள்ளே வர வேண்டியது தானே. 6 மணிக்கு மேலே என்ன வேலை படிக்கிற பிள்ளைக்கு வெளியே? 10 மணிக்கெல்லாம் உள்ளே வர சொல்லிட்டு இல்லைன்னா எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்கடா. நான் இதே அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்ஸாக இருந்தாக்கா யார் யாருக்கு ஃபோன் பண்ண போகிறா? ஓனர் அமெரிக்காலேயோ நியூசிலாந்துலேயோ ஆஸ்திரேலியாலேயோ இருப்பார், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. 1, எதை வேணா பண்ணலாம். 2, நீங்கள் சொன்னது பிரகாரம் அவங்க என்ன ஒரு வெப்பனை யூஸ் பண்ணுவாங்க. இது அனைத்து பெற்றோர்களும் தயவு செய்து பாருங்கள், அனைத்து பெற்றோர்களும் தயவு செய்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் மொதல் எடுக்கிற ஆயுதம் என்ன ஆயுதம் எடுப்பாங்கன்னா, அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபிளாட்ஸுக்கும் போகிறதுக்கு நான் தங்கியிருக்கிற விடுதியில சாப்பாடு நல்லா இல்லை, சாப்பாடு நல்லா இல்லைன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டா அந்த அப்பா அம்மாவால அடுத்த நிமிஷம் வந்து தாங்கவே முடியாது. ஐயோயோ என் புள்ள சாப்பிட்டுச்சோ இல்லையோ, என் பிள்ளைகிட்ட வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட், நீ எங்க வேணா போயிடுறா ராஜா, நீ அப்பார்ட்மெண்ட்லாம் போயிரு, ஃபிளாட்ஸ்லாம் போயிரு, நீ நிம்மதியா இருந்தா போதும், சாப்பிட்டா போதும். அது இங்கே இங்கே இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி 2 மாதம் 3 மாதங்களிலேயே அந்த குழந்தைகள் எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸுக்கும் ஃபிளாட்ஸுக்கும் போகுது. அப்பார்ட்மெண்ட்ஸுக்கும் ஃபிளாட்ஸுக்கும் போகிறது மொதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி அதை ஒரு சேலஞ்சாக சொல்றேன் நான். நீங்க சொன்ன சம்பவம், 1000 போலீஸ், 1000 போலீஸ் ஒரு இம்பார்ட்டன்ட் காலேஜ் யூனிவர்சிட்டி சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விடுதிகளும், எங்களை மாதிரி பிரைவேட் நடத்துகிற அனைத்து விடுதிகளையும் சர்ச் பண்ணாங்க. அதே மாதிரி நீங்க சொல்ற அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபிளாட்ஸையும் சர்ச் பண்ணாங்க. இது உலகம் தெரிஞ்சுக்கணும், பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு ஹாஸ்டல்ல கூட ஒரே ஒரு தடை செய்யப்பட்ட போதை வஸ்துவோ, ஓப்பனா சொல்ல போனா இது சொல்றாங்களே கஞ்சா அப்படின்னு குயின் எதெல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் தடை செய்யப்பட்ட எந்த போதை வஸ்துவும் ஒரே ஒரு தனியார் நடத்தக்கூடிய விடுதிகளிலிருந்து எடுக்கப்படவில்லை. தனியார் விடுதியில தங்கியிருந்த எந்த மாணவர்களும் கைது செய்யப்படவில்லை. கைது செய்யப்பட்ட மாணவர்கள் எல்லாம் பிரைவேட் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல, பிரைவேட் பிளாட்ஸ்ல தங்கினவங்க. கைப்பற்றப்பட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களும் பிரைவேட் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல, பிரைவேட் பிளாட்ஸ்ல தங்கினவங்க கிட்ட இருந்து தான் கைப்பற்றினாங்க. அப்ப இது புரிஞ்சு போச்சு இல்லைங்களா? அப்ப எங்க தப்பு நடக்குது? எங்கே தடையில்லாத சுதந்திரம் இருக்கின்றதோ, கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம் இருக்கின்றதோ, அங்கே அந்த அந்த சூழல் அமைகிறதோ, அங்கே குழந்தைகள் தடமாறுகிறார்கள்.
ஓகே ஓகே சார், நன்றி சார். Thank you sir.
நன்றி நன்றி நன்றி
நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க. Thank you sir. Thank you sir.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.